வாழ்க்கை பயணம், நம்முடைய வாழ்க்கையே ஒரு விதமான பயணம், ஓட்டம், முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு வெற்றிகரமாக கடந்து போவதுதான், இலக்கை நோக்கி வெற்றிகரமாக நாம் செல்வதுதான் அந்த வாழ்க்கை. சரி, பவுல் கூட என்ன சொல்றாருன்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் அப்படிங்கிறார் இல்லையா? ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் தன்னுடைய மூத்த ஊழியக்காரனை நோக்கி தன் மகனுக்கு பெண்கள் மொழியாக தன்னுடைய தேசமான மெசபதோமியாவுக்கு அனுப்புகிறான். மெசபதோமியா, இப்ப ஆபிரகாம் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கானான், பெயர்செபால இருக்கார். பெயர்செபா அப்படிங்கிறது எந்த இடம்னா ஆபிரகாம் குடியேறிய கானானின் தென் எல்லையில் உள்ள ஒரு பட்டணம், தென்கோடி எல்லையில் இருந்த ஒரு பூர்வீக பட்டணம் இந்த பெயர்செபா. இங்க இருந்து தன்னுடைய ஊழியக்காரனை அனுப்புறாரு. எங்க அனுப்புறாருன்னா மெசபதோமியா. மெசபதோமியாவில் ஆரான் பதான் ஆராமுக்கு அனுப்புறாருன்னு பாக்குறோம். இந்த பதான் ஆராம் இங்க பெயர்செபால இருந்து பதான் ஆராம் எவ்வளவு கிலோமீட்டர் அப்படின்னு பார்க்கும் பொழுது 5340 கிலோமீட்டர். இந்த ஆபிரகாமுடைய வேலைக்காரன் தன்னுடைய எஜமானுடைய மகனுக்கு பெண் கொள்வதற்காக பாருங்க என்ன எடுத்துட்டு போனார்னா 10 ஒட்டகங்களை எடுத்துக்கொண்டார். 10 ஒட்டகங்களையும் தன் எஜமானுடைய சகல விதமான உச்சிதமான பொருட்கள்னு போட்டிருக்கு. ஒரு சில உச்சிதமான பொருட்கள் போடல, சகல விதமான உச்சிதமான பொருட்களையும் 10 ஒட்டகத்தில ஏற்றுக்கொண்டு அங்க 16ஆம் நோக்கி புறப்படுகிறார் பெயர்செபால இருந்து. பக்கத்து தெருவுக்கு போறதா இருந்தாலே போன் பண்ணி இப்படி வரணுமா அப்படி வரணுமான்னு கேட்கிறோம். இவர் நேராக கவலை இல்லாமல் போறார். ஏன்னா இந்த ஊழியக்காரனுடைய பயணத்தை கர்த்தர் வாக்கி பண்ண போகிறார். அதான் இவரு 5430 கிலோமீட்டர் போகணும், இடையில ராத்தங்கணும், கூடாரம் அடிக்கணும், சாப்பிடணும். இதுல கள்ளர் பிரச்சனைகள்லாம் இருக்கு. திருடர்கள்லாம் வருவாங்க, ஏமாற்றுக்காரர்கள்லாம் வருவாங்க, விஷப்பூச்சிகள்லாம் இருக்கும், தூங்கணும். சரிங்களா? இந்த இதெல்லாம் தாண்டி போயிட்டார். விலையேற பெற்ற பொருட்களோடு போய் அங்கே ரெபேக்காலை, அதிக விலையேற பெற்ற ரெபேக்காலை மறுபடியும் அங்கே பதான் ஆராமிலிருந்து பெயர்செபாவிற்கு அழைத்து வருகிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கிட்டத்தட்ட அவர் போயிட்டு வந்தது கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 10,650 கிலோமீட்டருக்கு போயிருக்கார். கிட்டத்தட்ட போக வர 10,600 கிலோமீட்டருக்கு மேல பயணம் செஞ்சிருக்காரு. இதுல இடையில அவர் நோய்வாய்ப்படலை. அவர் கூடாரம் அடிச்ச இடத்துல எந்த விதமான ஆபத்தும் வரல. எந்த கள்ளர் கையிலையும் அவர் மாட்டிக்கல. ஏன்னா அவர் கையில இருந்தது விலையேற பெற்ற பொருட்கள். போகும்போது அது பரவாயில்ல, வரும்போது ரெபேக்காள், ரெபேக்காளுடைய தாதி, ரெபேக்காளுடைய வேலைக்காரிகள் எல்லாத்தையும் பத்திரமா கூட்டி வர்றாரு. ஏன்னா இந்த பயணத்துல கர்த்தர் இருந்தார். அதனால அவர் சரியாக போய் சரியாக வந்தார். அதே